ஓம் மகாசிஷர் குரு அகத்திய குருவே நமக. நமஸ்காரம். இன்றைய தலைப்பு குரு முத்து. இந்த தொகுப்புகளெல்லாம் அகத்தியர் வழிபாடும் என்ற நூல்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ கஜராஜ சுவாமிகள் அகஸ்தியாய நமக அதாவது சொல்றாங்க. இது மாமுனிவர் அகத்தியர் வந்து முத்துக்கு ஒப்பிடுறாங்க குருவை. எதுக்குங்க இவ்வளோ சிறப்பு? எதுக்காக இவங்க இதுக்கு ஒரு தனி தொகுப்பாகவே போட்டிருக்காங்க? தனி செக்ஷனாக குரு அப்படின்றதுக்கு கீழேயே நிறைய விஷயங்கள் ஐயா பேசியிருக்காங்க. குரு என்றால் யார்? குருக்களில் தேர்ந்தவர் யார்? இப்போ குருவோட துணை நம்மளுக்கு தேவைப்படுதுல, அதுவும் இல்லாமல் ஒரு சிஷ்யங்கள் குருவுக்கு இடையே உள்ள உறவு எப்படி இருக்கணும், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப அற்புதமான விளக்கங்களோட ஐயன் அகத்தியன் கூறியிருக்காங்க. இதில் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட தெளிவு பெறணும் அப்படின்றது தான் என்னோட விருப்பம். நம்ம வந்து ஃபோன், மெயினாக ஃபோன்னால் நிறைய டிஸ்ட்ராக்ஷன், அப்படி தானே? அப்படி தான் நான் நம்புகிறேன். நம்ம பார்க்க வேண்டிய வேலைகள் கூட இந்த ரீல்ஸ் பார்க்குறதோ யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்க்குறது மூலமாக கூட நம்ம வேலையை கடத்துகிறோம், இல்லைன்னா வேலையை போஸ்ட்போன் பண்ணுறோம், அடுத்து பார்த்துக்கலாம் அப்படின்னு. அது தவறான விஷயம். நம்ம வாழ்க்கையும் ஒரு முறை தான் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பிறவி இப்பிறவி இல்லையேல் எப்பிறவியில் வாய்க்கும் இந்த வாய்ப்பு. இது வந்து எனக்கு தோணிட்டே இருக்கு, ஏன் அப்படின்னு தெரியல. நம்ம ரொம்ப வேஸ்ட் பண்ணுறோம் லைஃப்பை. உழைக்கணும் தான், காசு வேணும் தான், பக்கத்து வீட்டை மதிக்க மாட்டாங்க, சொந்தக்காரங்களே மதிக்க மாட்டாங்க, அது உண்மைதான். ஆனால் உங்களோட எய்ம், உங்களோட ஆத்மாக்கு என்ன சந்தோஷம் அப்படிங்கிறத ஐயன் சொல்லியிருக்காங்க. ஆத்மாக்கு பரமாத்மா கிட்ட போகிறது மட்டும்தான் எய்மாக இருக்குதான். மனசாகிய மனது நம்மளோட புத்தி மூலமாக நம்ம செய்கைகள் மூலமாக நம்ம கர்மங்களை சேர்த்து கொண்டு அடுத்த பிறவிக்கு இது வழிவகுக்குது. அதனால இதெல்லாம் தவிர்த்துக்கோ, உன்னோட பேர்டனை கம்மி பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதுதான் நான் புரிஞ்சுக்கிட்டது. உங்களோட கருத்துக்களையும் கீழே சொல்லுங்க. இப்போ குரு முத்து அப்படின்ற தலைப்பு கீழே ஐயன் அவங்களோட திருவாய் மலர்ந்து அருளிய சொற்களை கேட்டு மகிழலாம். ஐயா சொல்கிறாங்க, நீர் இருக்கும் இடத்தில் அள்ளி பூக்கும், அதாவது நீர் வாட்டர் சொல்கிறாங்க. மீன்கள் குதித்து ஆடும், கலக்கம் இல்லாத நீர் அதனில் சிறியதோர் கல் வீச அதில் கடல் அலை போல் கலக்கம் உண்டானது.
இதுவல்லவோ உங்கள் மூவரையும் வாட்டிக்கும் பொருள் அதுவாகும். நீர் அதனடியில் நத்தையும், அதாவது தண்ணிக்கு அடியில் சொல்கிறாங்க, நண்டும் அதன் கூட இருக்கும் வைர கற்களும் தான் எப்பொழுதும் இயற்கை உண்டு பண்ணும். அதை தன்னுள் அடைத்து வைத்திருக்கும் ஏரி நீரானது எப்போதும் நிம்மதியாகத்தான் இருக்கின்றது. விளக்கம்: ஒரு மனிதனின் மனதை ஒரு கடலுக்கோ ஒரு ஏரிக்கோ அளவிட்டு பார்க்கலாம். அடிவாரத்தில் நீர் விலங்குகள் இருப்பது சகஜமே. அதன் கூட சில ஏரிகளில் முத்துக்களும் விலை உயர்ந்த கற்களும் இருப்பது போல் மனிதனின் உள்ளத்தில் ஆழத்தில் சாதாரண இயற்கையான மனிதன் அலைகளும் இருக்கின்றது. சிலருக்கு இத்துடன் முத்து மாணிக்கம் போல் நற்குணங்களை படைத்த 4 வகையான நல்ல எண்ணங்களும் இருக்கின்றன. அவ்வப்போது சிலர் வீசி எறியும் கற்கள் தண்ணீர் மேல் விழுந்து விழுந்த இடத்தில் இருந்து ஒரு சிறிய துளியை மேல்நோக்கி தெளிக்கின்றது. இதற்கான பொருள், நிர்மலமாக சாந்தமாக அமைதியுடன் இருக்கும் உங்கள் மனதை அவ்வப்போது வெளி உலகத்திற்கு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் உங்கள் மனதில் மேல் வீசி எறிந்த போது மனது சஞ்சலம் கொள்கின்றது. இதுவும் இயற்கைதான். ஏதோ ஒரு சில இனங்கள் இது போல் வெளி உலகத்தின் விஷயங்களால் சில சமயம் உங்களின் நிம்மதியை குறைக்கின்றது அல்லது குறைக்கின்றது. இவ்வளவு மேல் தட்டத்தில் சரிவு கண்டாலும் மனதின் உள்ளிருக்கும் முத்தை யாராலும் எடுத்து எறிந்து விட முடியாது. ஆதலால் இரண்டு விஷயங்களை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு உள்ளிருக்கும் குருவின் அருள் முத்து. இதனை மேல் நடக்கும் எந்த செயலாலும் வெளியேற்ற முடியாது. உள்ளே இருக்கும் முத்து வெளியில் நடக்கும் சிறு சிறு இயற்கையற்ற விஷயங்களால் பாதிக்கப்படுவதில்லை. எப்பொழுதும் இத்தகைய சிறிய சிறிய விஷயங்களை நீங்கள் மனதுக்கு எட்ட முடியாமல் தவிக்கின்றீர்களோ அன்றுதான் மனதின் உள்ளும் மனதின் மேல் புறமும் நிம்மதியாக சாந்தமாக இருக்க முடியும். எப்பொழுது வெளியிலும் சாந்தி இருக்கின்றதோ அப்பொழுதுதான் கல்வீச்சு தானாகவே நின்றுவிடும். இது அநேகமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களோட வெளிப்புறங்களில் உள்ள ஏதோ யாரோ ஒன்று சொல்லிட்டாங்க, இல்லைன்னா ஏதோ ஒரு கஷ்டமாக இருக்குது, இல்லை நம்ம வந்து வேலையிலையோ இல்லை வீட்லேயோ பண கஷ்டமோ மன கஷ்டமோ நோயோ ஏதோ ஒன்று இருக்கலாம். ஆனால் உள்ளே இருக்கிற முத்து உங்கள் கூட இருக்குன்னு நம்புங்க. அதை வந்து வெளியேற்ற முடியாது அப்படின்னு தீர்க்கமாக நம்புங்க. கண்டிப்பாக உங்களால் அதுலேருந்து மீண்டு வெளியில் வர முடியும். அதுவும் இல்லாமல் எப்போ வந்து ஒரு சின்ன விஷயம் உங்களை அஃபெக்ட் பண்ணாமல் நீங்கள் தவிர்க்கிறீங்களோ அப்போ வந்து உள்ளேயும் வெளியிலையும் உங்களால் அந்த சாந்தியை உணர முடியும். அப்படி இருக்கும் போது கல்வீச்சு தானாகவே நின்றுவிடும்னு சொல்கிறாங்க. ரொம்ப அற்புதமாக இருக்குது. மேலும் நாளைக்கு குருவின் துணை அப்படின்ற தலைப்பு கீழே பார்க்கலாம். நமஸ்காரம்.